மார்த்தாண்டம் அருகே மருமகளை கற்பழிக்க முயன்ற மாமனார் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள மருதங்கோடு பகுதியைச் சேர்ந்த முப்பத்தாறு வயதுடைய காண்ட்ராக்டர் ஒருவர் கேரளாவில் வேலை பார்த்து வருகிறார். இவருக்கு முப்பத்தொன்று வயதுடைய மனைவியும் இரண்டு குழந்தைகளும் உள்ளனர். காண்ட்ராக்டரின் தந்தை மரணம் அடைந்ததால் அவரை சிறுவயதில் இருந்தே தனது சித்தப்பா பராமரிப்பில் வளர்த்து வந்தார். அந்த சித்தப்பாவுக்கு ஐம்பத்தேழு வயது ஆகிறது. காண்ட்ராக்டரின் வீடும் அவரது சித்தப்பா வீடும் அருகருகே உள்ளன. இந்த நிலையில் சம்பவத்தன்று காண்ட்ராக்டரின் மனைவி வீட்டில் தனியாக இருந்தபோது கணவரின் சித்தப்பா வீட்டுக்குள் புகுந்து அவரை கற்பழிக்க முயன்றுள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த காண்ட்ராக்டரின் மனைவி அவரது பிடியில் இருந்து தப்பிக்க கதறி கூச்சலிட்டார். சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அங்கு ஓடி வந்தனர். உடனே அவர் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். இதற்கிடையே பலாத்கார முயற்சியிலிருந்து தப்பிப்பதற்காக நடந்த போராட்டத்தில் அந்த பெண்ணுக்கு படுகாயம் ஏற்பட்டிருந்தது. அவரை பொதுமக்கள் மீட்டு குழித்துறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். பின்னர் அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். இதுகுறித்து காண்ட்ராக்டரின் மனைவி கொடுத்த புகாரின் பேரில் மருமகளை கற்பழிக்க முயன்ற கணவரின் சித்தப்பா மீது மார்த்தாண்டம் போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர்.